ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சப்தமஸ்தானம் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். சப்தமம் என்றால் ஏழு என்று பொருள். சப்தஸ்வரங்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். சப்தஸ்வரங்கள் என்றால் ஏழு ஸ்வரங்கள் என்று பொருள். ஆகவே சப்தமஸ்தானம் என்றால் ஏழாம் ஸ்தானம், ஏழாம் இடம், ஏழாம் வீடு. லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை குறிக்கக்கூடிய பெயர்தான் சப்தமஸ்தானம் எனப்படும். இந்த ஏழாம் வீடு ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள், கூட்டாளிகள், நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். புலிப்பாணி சித்தர் இந்த ஏழாம் வீட்டை பற்றி குறிப்பிடுகையிலே, சப்தமத்தின் பலன் கேளு மனமதாகும், தகுமடந்தை புதல்வர்க்கு சான்று இன்பம், சித்தமுல உபகாரம் அணஞ்சுற்றத்தார், அபிமானம் அரசரது சேர் சன்மானம், தத்துகையல் விழிமாது சேர்க்கை நன்றாய் சதிருடனேதான் வந்து சேரும் என்று கொத்தாக நீ அறிந்து கூறுவாயில் குறிதப்பா பலன் வந்து கூடுமன்றே என்று குறிப்பிடுகின்றார். சப்தமத்தின் பலன் கேளு மனமதாகும். சப்தமத்தினுடைய பலன் என்னவென்றால் மனம், திருமணம் ஆகும். தகு மடந்தை புதல்வர்க்கு சான்று இன்பம். நமக்கு தகுதியுடைய, நமக்கு தகுந்த பெண், அதாவது மனைவி, குழந்தைகள், இவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பத்தை குறிப்பிடக்கூடிய இடம் இந்த சப்தமஸ்தானம் என்று குறிப்பிடுகின்றார். சித்தமுல உபகாரம் அணஞ்சுற்றத்தார், நமக்கு நாம் எண்ணியபடி நமக்கு உதவுகின்ற சுற்றத்தார்கள், உறவினர்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம் என்று குறிப்பிடுகின்றார். அபிமானம் அரசரது சேர் சன்மானம். நமக்கு அபிமானமாக இருக்கக்கூடிய மன்னருடைய சேர்க்கை, அவரிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசு பொருட்கள், சன்மானங்கள், இவைகளை குறிக்கக்கூடிய இடம் என்றும் குறிப்பிடுகின்றார். அவர் வாழ்ந்த காலத்திலே மன்னராட்சி, இப்பொழுது மக்களாட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், ஆட்சியாளர்கள், தற்போது ஆட்சி செய்யக்கூடியவர்களுடைய நட்பு, சேர்க்கை, அவர்களிடமிருந்து வரக்கூடிய பரிசு பொருட்கள், சன்மானங்கள், அரசிடமிருந்து கிடைக்கக்கூடிய சன்மானங்கள், இவைகளை குறிக்கக்கூடிய இடம் என்று எடுத்துக்கொள்ளலாம். தத்துகையல் விழிமாது சேர்க்கை நன்றாய் சதிருடனே தான் வந்து சேரும் என்று கொத்தாக நீ அறிந்து கூறுவாயில் குறிதப்பா பலன் வந்து கூடுமன்றே.
கயல் என்றால் மீன், மீன் போன்ற விழியுடைய மாது, அதாவது பெண்களுடைய தொடர்பு, நட்பு இவைகளை குறிக்கக்கூடிய இடமும் இந்த ஏழாம் இடம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த பலன்களையெல்லாம் கொத்தாக நீ அறிந்து கூறுவாய் என்றால் உனக்கு குறிதப்பாமல் பலன் வரும் என்று ஜோதிடர்களுக்கு அறிவுறுத்துகின்றார் புலிப்பாணி சித்தர் இந்த பாடலிலே. அன்பர்களே, புலிப்பாணி சித்தர் சப்தமஸ்தானத்தை பற்றி இயற்றிய பாடலை இப்பதிவிலே கண்டோம். இது புலிப்பாணி சித்தருடைய கருத்து, என்னுடைய சொந்த கருத்துக்கள் கிடையாது. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய பதிவுகளுக்கு லைக் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.